தமிழ்நாடு ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் தாட்கோ மூலமாக நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டத்தின் கீழ் விவசாய தொழிலாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் விவசாய நிலம் வாங்குவதற்கு தாட்கோ மானியத்துடன் கிரையத் தொகையினை இந்திய ஓவர்சீஸ் வங்கியின் மூலமாக குறைந்த வட்டியில் வந்து கடனாக வந்து பெற்று வழங்கப்படுது. நிலமற்ற ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மகளிர் விவசாய தொழிலாளர்கள் சமூக பொருளாதார நிலையில மேம்பாடு அடையும் பொருட்டு அவர்கள் விவசாய நிலம் வாங்க நிலத்தின் சந்தை மதிப்பீட்டின்படி திட்டத் தொகையில் ஐம்பது சதவீதம் அல்லது அதிகப்படியாக ஐந்து லட்சம் வரையும் வந்து மானியம் வந்து தராங்க. இந்த திட்டத்தின் கீழ் வாங்கப்படும் நிலங்களுக்கு நூறு சதவீதம் முத்திரத்தாள் மற்றும் பதிவு கட்டணத்தில் வந்து விலக்கு வழங்குறாங்க. தற்போது பயனாளிகள் பங்கு தொகை இல்லாமல் மானியத் தொகை போக எஞ்சிய கிரைய தொகையினை வந்து தேசிய பட்டியலினத்தோர் நிதி மேம்பாட்டுக் கழக நிதியிலிருந்து பயனாளிகளுக்கு ஆறு சதவீத மிக குறைந்த வட்டியில் வந்து இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி மூலமாக வந்து கடன் பெற்று நிலம் வாங்குவதற்கான விண்ணப்பங்கள் வந்து தமிழ்நாடு அரசு வரவேற்குது. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின சார்ந்தவர்கள் W W W dot தாட்கோ dot com என்ற தாட்கோ இணையதள முகவரில் விண்ணப்பிக்கலாம். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. நன்றி.